வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என் நமஸ்காரத்தை பதிவு செய்கிறேன். ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு, இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கார்த்தி பத்து, கார்த்திகை ஷார்ட்டாக சொன்ன கார்த்தி பத்து, திங்கக்கிழமை ஓட ஆரம்பிக்கணும். ஒரு ஆறு நாள், வேற வழி இல்லை, உழைச்சி தானே. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் வச்சு என்ன பண்ணுறது, வேலை பார்த்தா. ஏதோ அந்த காலத்தில் ஏதோ சொன்ன முப்பது நாளாக வேலை செஞ்சு நல்ல காலம், ஏதோ வெள்ளைக்காரன் தான் இந்த லீவு கொடுத்தா, நடுவில் இந்த ரெண்டு நாள் லீவுலாம் வந்து ஏதோ ஒன்று போய் வேலை செய்ய கிளம்புவோம். திங்கக்கிழமை போய் தானே ஆகணும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நாள். இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறது வந்து, பிரச்சனைகள் நிறைந்த உலகத்தில் இந்த பிரச்சனைகளே நினைச்சிருந்தா காரியத்தை சாதிக்க முடியுமா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயம்தான். சின்ன கல்லை எடுத்து பக்கத்தில் வச்சா கல் மறைச்சிக்கும், தொலைவா வச்சு பார்த்தா உலகம் தெரியும். இது ஒரு நல்ல விஷயம்தான், ஒரு நல்ல கருத்து. ஒரு பாமரனுக்கு கூட புரிகிற மாதிரி ஒரு கருத்து கருத்து பிரச்சனைகளை நீ கிட்ட வச்சு பார்க்காத, தொலைவ வச்சு பார்க்க. இதுக்கு மேலே ஒரு சிப்ளி சைஸாக ஒரு உதாரணம் சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. நல்ல கருத்து தான், அதே தான் சொல்கிறாங்க. பிரச்சனைகளை நினைத்து நீ பயந்து கொள்ளாதேன்னு தான் சொன்னாங்க. நீ எல்லா பிரச்சனையும் நீங்கள் எடுத்து பாருங்க, தீர்வு அது பக்கத்துலேயே இருக்கும். கல்வி எடுத்துக்கோங்க, அந்த தீர்வு பக்கத்திலே தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை விட்டுட்டு தொலைவா போய் எல்லாம் சுற்றி தேடிட்டு இருக்கோம். அதுதான் பிரச்சனை. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாத்தையும் கூர்ந்து ஆராய்ந்து நோக்கினா ரொம்ப சின்னதாக இருக்கும், விடை பக்கத்திலே இருக்கும், செஞ்சுக்கலாம். ஒன்றும் மன்னிப்பு கேட்க வேண்டியதாக இருக்கணும், யாருக்கிட்டனா ஒன் டு ஒன் பேச வேண்டியதாக இருக்கணும். இல்லையா என்ன கேட்டு நிறைய பிரச்சனை நான் போய் நேராக போய் மன்னிப்பு கேட்டு நிறைய பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவேன். முதல் பயங்கரமாக சண்டை போட்டுருவேன், அதுக்கப்புறம் போய் தப்பு தாங்க எல்லாருமே திட்டுவாங்க, இதே வேலையாக போச்சு அவங்க என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை, நம்ம ஏதாவது பண்ணணும். ஸோ பிரச்சனைகளை தீர்ந்து ஆராய்ந்து கூர்ந்து கவனிங்க, சிம்பிளாக தான் இருக்கும். முடிச்சுட்டு வெளியில் வாங்க, சுமக்காதீங்க, சேர்ந்துக்கினே இருக்கும். சந்தோ முன்ன சொன்ன மாதிரி சொல்கிறேன், சந்தோஷங்களை தள்ளி போடாதீங்க, நினை சந்தோஷத்தை அனுபவிங்க, பிரச்சனையெல்லாம் தள்ளி போகும். ரொம்ப அற்புத நாளாக இருக்கணும் இன்னைக்கு. இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். இன்னைக்கு சூரியனோட நட்சத்திரம். சிம்மத்தில் மூணு கால், கன்னியில் ஒரு கால். ஒரு காலுன்றது ஆறு சிக்ஸ் ஹவர்ஸ் கிட்ட வரும். ஒரு நல்ல நாள் தான் இன்னைக்கு, அற்புதமான நாள்.
சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஃபுல்லாக ரன்னிங் ஆகுது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகே, தென் மேஷராசி மேன்மை தரக்கூடிய ஒரு நாள். ஒரு ஒர்க்குக்கு நீங்கள் அடித்தளம் போடுவீங்க இல்லையா, ஒன் டூ த்ரீ ஃபோர், அதில் இன்றைக்கி ஒரு படி போய் அந்த ஒர்க்கை நவுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவீங்க, நல்லா இருக்கு. ரிஷபராசி நேயர்கள் நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க, அப்படியே நடப்பீங்க, நன்மை நடக்கும். நேர்மையாக நன்மை தான். பொய் பித்தலாட்டத்துக்குன்னா நூறு சப்போர்ட் வேணும். ஒழுக்கம் நேர்மைக்கு சப்போர்ட்டே தேவையில்லை, நீங்கள் இண்டிவிஜுவலாக விளையாடலாம். மேன்மை தரக்கூடிய நாள், நேர்மை தரக்கூடிய நாள். மிதுன ராசி நேயர்களே சிந்தனை மிக்க ஒரு நாள். சிந்தனை, இதை எப்படி செய்யலாம், அதை எப்படி செய்யலாம், ஏன் யோசனை பண்ணினே போங்க, பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. செயலில் காட்டாதீங்க, இன்னைக்கு அமைதியாக இருங்க. கடகராசி நேயர்களே அனுகூலம் நிறைந்த நாள், எல்லாமே சக்சஸ் ஆகும். தூக்கி வச்சு நீ முடிச்சிருங்க எல்லா வேலையும். சிம்மராசி நேயர்களே உழைப்பு, கடின உழைப்பு, எல்லாரும் உங்களை பெருமையா பேசி உழைப்பை கொடுத்து உங்களை நல்ல பேரும் எடுப்பீங்க, செஞ்சு கொடுங்க. கன்னிராசி நேயர்களுக்கு சோதனை மிகுந்த நாள். ஒரு நாள் தள்ளி வச்சு செய்யுங்க, ரொம்ப போராடாதீங்க, அமைதியா போய் முடிதான் பாருங்க, இல்லைன்னா தள்ளி வைங்க. துலாம் ராசி நேயர்களே வெற்றி, முடியாத காரியத்தை நீ கையில எடுத்து முடிப்பீங்க, வெற்றி நிறைந்த நாள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டி நிறைந்த நாள். யாருக்கிட்டையும் எடிட் பண்ணி பேசணும், தோன்றதை பேசக்கூடாது. எடிட் பண்ணி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, போட்டி பொறாமை என்று வேண்டாம். தனுசு ராசி நேயர்களே சொன்னா நீங்க கேட்க போறதுல உறுதியா நிற்பீங்க, இருந்து சாதிப்பீங்க, சாதிங்க, சந்தோஷமா இருங்க. மகர ராசி நேயர்களே ரெஸ்ட், நேத்து தான் ரெஸ்ட் எடுத்தோம், இன்னைக்கும் வேற வழி இல்லை, அமைதியா இருங்க. கும்பராசி நேயர்களே கவனம் தேவை, செய்யற வேலை அனைத்திலும் கவனமா நிதானித்து செய்யுங்க, சக்சஸ். மீனராசி நேயர்களே நட்பு வட்டாரங்கள், மனைவி எல்லாம் நட்பு நிறைந்த நாள். மற்றவர்களோட உதவியோட நிறைய விஷயம் செய்யணும், அதை உதவியோட சேர்ந்து செய்யுங்க, சிம்பிளிஃபைஸ் பண்ணின்னு மேலே முடியுங்க. அற்புதமான நாள் இன்னைக்கு எல்லா ராசிக்காரர்களுக்கும். கரணம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா கரசை ஒரு ஒரு மணி வரைக்கும் இருக்கு. அப்புறம் வனிசை, கரணம் வனிசை, பத்திரை, இந்த மூணு பேரும் இன்னைக்கு. பத்திரை நாளைக்கு கூட போட்டுக்கலாம். கரசை வனிசை இன்னைக்கு போட்டுருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இந்த அற்புதமான வாய்ப்பு தந்த ஸ்ரீ சக்ரா நண்பருக்கு நன்றி. Thank you.